மஞ்சள் வெயில் மாலை.
Hi, hello, வணக்கம், வந்தனம், நமஸ்தே and welcome to our show Manjal Veyil Maalai. Daily நம்மளோட மஞ்சள் வெயில் மாலை ஷோல ரொம்பவே சூப்பரான, இன்ஃபர்மேட்டிவான, இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் பார்த்துட்டு வரோம். அந்த வகையில இன்னைக்கு நம்மளோட ஷோல உங்களுக்கு பிடிச்ச என்னென்ன விஷயங்கள் காத்துட்டு இருக்கு அப்படிங்கறத பார்க்க ரெடியா இருக்கீங்களா? வாங்க போலாம்.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட ஃபர்ஸ்ட் செக்மெண்ட் யோகாசனம்.
அனைவருக்கும் வணக்கம். இன்று யோகா பகுதியில் நம்ம பார்க்கக்கூடியது வந்து பாலாசனோட வேறுபாடுகள் பகுதி இரண்டு. போன்ற பகுதியில் வந்து நம்ம ஒரு மூணு பயிற்சிகள் பார்த்துட்டு இருந்தோம். அதே மாதிரி வந்து இப்போ ஒரு மூணு பயிற்சிகள் பார்க்கலாம். பாலாசனா கூட சேர்ந்து இன்னொரு ஆசனாவும் சேர்த்து வந்து நம்ம பண்ண போகிறோம். அண்ட் டைனமிக்காக, அதாவது தொடர்ச்சியாக வந்து நம்ம செஞ்சுட்டே இருக்க போகிறோம். பயிற்சி ஒன்று, தண்டாசனா. ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். வஜ்ராசனா போட்டுக்கலாம். இப்போ பாலாசனாவும் மார்ஜாரி ஆசனாவும் வந்து சேர்த்து பண்ண போகிறோம். அதாவது வந்து கேட் அண்ட் கவுன்னு சொல்லி அது வந்து நம்ம பண்ண போகிறோம். அதாவது ஒரு நெளிவு தன்மை வந்து வர மாதிரி இருக்கும். அது கொஞ்சம் நீங்கள் பார்த்து பண்ணுங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு வருமோ அந்த அளவுக்கு நீங்கள் பண்ணிக்கோங்க. இப்போ ஃபஸ்ட்டு பாலாசனாக்கு போயிடலாம். அப்படியே மார்ஜாரி ஆசனா, பாலாசனா தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். நம்ம மார்ஜாரி ஆசனம் தனியாக வந்து பண்ணியிருப்போம். இப்போ அதை பாலாசனாவோட நம்ம வந்து சேர்த்து பண்ணோம், அவ்வளோதான். இது மாதிரி வந்து ஒரு ஐந்து முறை ஒரு ஆறு முறை வந்து நம்ம செஞ்சுக்கலாம். இப்போ பயிற்சி இரண்டு. பயிற்சி இரண்டுல வந்து நம்ம என்ன பண்ண போறோம்னா பாலாசனா பண்ணிட்டு நம்மள கைகள் மட்டும் இப்படி உள்ளே விட்டுட்டு பண்ண போறோம். அதாவது த்ரெட் த நீடில் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அது மாதிரி வந்து நம்ம பண்ண போறோம். பாலாசனாக்கு போயிடலாம். இப்போ வலது கை எடுத்து இதுக்குள்ளே விட போறோம். மறுபடியும் இடது கை.
தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளிழுத்து வெளியே விடலாம். இந்த பாலாசனா வேறுபாடுகள் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நம்மளோட கை பொசிஷன் வந்து மாற்றக்கூடாது. அதே மாதிரி வந்து நீங்கள் குதிகால்லேருந்து உங்கள் பின்பகுதியை வந்து எடுக்கக்கூடாது. பாலாசனம் பண்ணும்போது எப்படி இருப்போமோ, அந்த வஜ்ராசனம் விட்டு இப்படி உட்காந்துருக்கோமோ அதே மாதிரி தான் நீங்கள் இருக்கணும். அதை வச்சுக்கிட்டே வந்து நீங்கள் வந்து செஞ்சுக்கிட்டே வரணும். இப்போ பயிற்சி மூன்று வந்து பார்த்துடலாம். இதில் ஒன்றும் இல்லை, கைகளை வந்து இப்படி கொண்டு போயிட்டு நல்லா வந்து உங்கள் மார்பு பகுதி விரிச்சிட்டு பாலாசனா போயிட்டே மார்பு பகுதி நல்லா விரிச்சிட்டு கையை கொண்டு போயிட்டு பின்னில் வந்து கையை வந்து கோத்துக்கிட்டு அப்படியே வந்து கை வந்து மேலே தூக்க போகிறோம். அவ்வளோதான். இது வந்து அப்படியே நம்ம வந்து தொடர்ந்து செஞ்சுட்டே இருக்க போகிறோம். பாலாசனாக்கு போயிடலாம். இப்போ கைகள் அப்படியே கொண்டு போயிட்டு கை கோத்துக்கணும். தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளிழுத்து வெளியே விடலாம். இந்த மாதிரி நீங்கள் தொடர்ச்சியாக செய்யும் போது பார்த்தீங்கன்னா ஒரு ஒவ்வொரு போஸ்ட்லையுமே வந்து நீங்கள் ஒரு ரெண்டு ரெண்டு செகண்ட் இருந்தால் மட்டுமே போதும். ஏன்னா ரொம்ப நேரம் நீங்கள் வந்து ஹோல்ட் பண்ண தேவையில்ல. இப்போ ஏதாவது ஒரு ஆசனான்னா ஒரு இடத்துல வந்து நம்ம அப்படியே நம்ம ஹோல்ட் பண்ணுவோம். ஒரு பத்து வினாடிகள் இல்லை ஒரு பதினஞ்சு வினாடிகள் வந்து நம்ம ஹோல்ட் பண்ணுவோம். இது இந்த மாதிரி தொடர்ச்சி பண்ணும் போது வந்து நீங்கள் சில சில வினாடிகள் மட்டும் இருந்தாலே போதும். இது எல்லாமே வந்து தொடர்ச்சி வந்து முயற்சி செஞ்சு பாருங்கள். மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் English ல பேசலாம். இந்த உலகத்துல நம்மளால முடியாதுன்னு சொல்றதுக்கு எந்த ஒரு விஷயமும் இல்லைங்க, எல்லாமே நம்மளால சாத்தியமாகும். ஸோ இங்கிலீஷ் பேசணும் அப்படிங்கிறது கனவா மட்டுமே இருக்கு, அதை எப்படி நனவாக்குறது தெரியல அப்படிங்கிறது பல பேரோட கேள்வியாவே இருந்துட்டு வருது. ஸோ அந்த ஒரு கேள்விக்கு நம்மளோட இந்த செக்மெண்ட் முற்றுப்புள்ளி வச்சாச்சு.
எவ்வளோ ஈஸியாக இங்கிலீஷ் கற்றுக்க முடியும் அப்படிங்கிறத பாருங்க.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம இங்கிலீஷில் பேசலாங்கிற நிகழ்ச்சியில் புதுசாக என்னெல்லாம் கற்றுக்க போகிறோம், என்னெல்லாம் பார்க்குறோம் அப்படிங்கிறத வந்து ஒரு சின்ன ரீகேப்சுலேஷனோட ஸ்டார்ட் பண்ணிடலாம் இல்லையா? ரீகால் அப்படிங்கிறது வந்து நம்ம என்ன பார்த்தோம் அப்படின்ற ஒரு நினைவூட்டலோட ஆரம்பிக்கும் போது இன்றைக்கான சென்டென்ஸ்க்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் இல்லையா? ஸோ நம்ம என்ன பற்றி பார்த்துட்டு இருக்கோம், காலங்கள், அதாவது டென்சஸ் அப்படிங்கிறது. ஸோ இந்த டென்சஸ்ங்கிறது எல்லாருக்குமே ரொம்ப உபயோகமான ஒரு விஷயம். சின்ன குழந்தையிலேருந்து பெரியவங்க வர, சின்ன குழந்தைங்களுக்கே இப்போ என்ன ஆயிடுது, இதை நம்ம எப்படி பேசணும் அப்படிங்கிற ஒரு சின்ன சின்ன யோசனையோட அழகாக பேச ஆரம்பிக்கிறாங்க இல்லையா? இப்போ அவங்களாம் நமக்கு டஃப் கொடுக்குற மாதிரி பேசுகிறாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது நம்ம இன்னும் எப்படி அட்வான்ஸாக கற்றுக்கணும் அப்படிங்கிறதுக்கு தான் இந்த டென்சஸ் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா? ஸோ இந்த டென்சஸில் வந்து நமக்கு டுவெல் கைண்ட்ஸ் ஆஃப் டென்ஸ் இருக்குது. ஒவ்வொரு டென்ஸுமே நமக்கு என்ன பண்ணுது, ஒவ்வொரு விஷயங்களை நம்ம கற்றுக் கொடுத்துட்டு தான் இருக்குது. ஸோ அப்படி இருக்கும்போது நம்ம பார்த்துட்டு இருக்கக்கூடிய எக்ஸ்க்ளூசிவான டென்ஸ் என்ன, ஃபியூச்சர் பர்ஃபெக்ட் டென்ஸ் தான் இல்லையா? ஸோ இந்த ஃபியூச்சரில் பேசக்கூடிய விஷயத்தை எப்படி பர்ஃபெக்ஷனாக பேசலாம், பாசிட்டிவ் அண்ட் நெகட்டிவோட எப்படி பேசலாம் அப்படிங்கிறது இருக்குது. இன்ட்ராகேட்டிவ் கேள்விகளாக எப்படி கேட்கலாம் அப்படிங்கிறது இருக்குது. ஸோ அப்படி இருக்கும்போது நம்ம எந்த சென்டென்ஸாக இருந்தாலுமே நமக்கு அந்த சென்டென்ஸ் அமைக்கிறதுக்கு ஒரு சிலர் வேணும் இல்லையா? அதாவது ஒரு சப்ஜெக்ட், நீங்கள் எழுதக்கூடிய ரூலை வந்து இண்டிகேட் பண்ணுறதுக்கு ஒரு சப்ஜெக்ட்டும் இந்த பக்கம் ஒரு வேர்ப், ஒரு ஆக்ஷனும் உங்களுக்கு தேவை. அந்த ஆக்ஷன் தான் என்ன பண்ணுவார், அந்த சென்டென்ஸை அழகாக கம்ஃபர்ட் பண்ணி கொடுப்பாரு இல்லையா? ஸோ அப்போ அந்த ஆக்ஷன்லேயுமே நமக்கு எப்படி இருக்குன்னா ஒரு த்ரீ ஃபார்ம்ஸாக இருக்குது. V one, V two, V three அப்படின்னு மூணு ஃபார்ம்ஸ் இருக்குது. ஒவ்வொரு ஃபார்மே ஒவ்வொரு விஷயத்த நமக்கு கொடுத்துக்கிட்டே தான் இருக்குது. ஸோ அப்படி இருக்கும்போது நமக்கு என்னென்ன எந்த ஃபார்ம் எந்த ரூலுக்கு வேணும் அப்படிங்கிறது இருக்கு இல்லையா? ஸோ அப்படி இருக்கும்போது இன்னைக்கான ரூல் என்ன, அந்த ரூலுக்கு ஏற்ற வேர்ப் ஃபார்ம் என்ன, அதை யூஸ் பண்ணி நம்ம எப்படி சென்டென்ஸ் அமைக்கலாம் அப்படின்னு சொல்லி தருவாங்க. பார்த்துட்டு இருக்கிறது வந்து ஃபியூச்சர் பர்ஃபெக்ட் டென்ஸ், இதில் positive sentence. So V one, V two, V three, அதாவது present, past, past participle. So மூணு விஷயங்கள். இன்னைக்கான வேர்ப் ஃபார்ம் என்னன்னா டீச், அதாவது ஸோ டீச் அப்படின்னு வரும்போது கற்பிக்கின்றன. ஸோ நம்ம டீச்க்கு சொல்லியாச்சு. இதுக்கப்புறம் வந்து we do we த்ரீங்கிறது வந்து டாட், ரெண்டுத்துக்குமே சேர்த்து என்ன சொல்றாங்கன்னா டாட் அப்படிங்கிறது தான். ஸோ இதை வந்து டாட் அப்படிங்கிறது தான் சொல்லணும். டிஏ யூ சேர்ந்துருக்கு. ஸோ ஏவோட சவுண்ட் அ, யூவோட சவுண்ட் வந்து அ இல்லையா? அப்போ ரெண்டுமே சேர்ந்து வரும்போது ட அ அப்படிங்கிறத நம்ம சொல்ற மாதிரி இருக்கும். அப்போ டாட் அப்படிங்கிறது என்ன சொன்னோம்னா கற்பித்தார். ஸோ இது வந்து எப்படி சொல்லலாம்னா ரெண்டையும் சேர்த்தே V two and V three. So கற்பிக்கின்றன, கற்பித்தார், டீச், டாட், டாட் அப்படிங்கிறத சொல்லுவாங்க. அப்போ நமக்கு என்ன ஆயிடுச்சு, வேர்ப் ஃபார்ம் ரெடி. ஸோ இந்த வேர்ப் வச்சு நம்ம என்ன பண்ண போகிறோம், சென்டென்ஸ் எழுத போகிறோம். அதுக்கு யார் வேணும், சப்ஜெக்ட் வேணும். அதாவது I, we, you, he, she, they, It. So இவங்கெல்லாம் நமக்கு சப்ஜெக்ட் ரோலில் இருக்காங்க. அண்ட் then future perfect டென்ஸுக்கான rule நமக்கு will have plus V three. So ஒரு ஒரு ரூலுக்கும், அதாவது ஒரு ஒரு டென்ஸுக்கும் ஒரு ஒரு வேர்ப் ஃபார்ம் சூட்டபுளாக இருக்கணும்னு சொல்லியிருக்கேன் இல்லையா? ஸோ அப்போ ஃபியூச்சர் பர்ஃபெக்ட் டென்ஸ்ன்னும் போது we three form, அதாவது பாஸ்ட் பார்ட்டிசிபிள் அப்படிங்கிற ஃபார்ம் தான் இதுக்கு சூட்டபுளாக இருக்கும். அப்போ நமக்கு என்ன செட் ஆயிடுச்சு? ரூல் செட் ஆயிடுச்சு. ஸோ அப்போ என்ன பண்ணுறாங்க? Subject. So he will have he will have taught. So அப்போ அவங்க என்ன பண்ணியிருப்பாங்க? ஸோ அவன் அப்படின்னு சொல்லலாம், இல்லை அவர்னு சொல்லலாம். அவர் கற்பித்திருப்பார் அப்படிங்கிறது சொல்லலாம். ஸோ எதை கற்பித்திருப்பார் அப்படின்னு சொல்லணும்னா he will have taught a lesson. So அவர் பாடம் கற்பித்திருப்பார் அப்படிங்கிறது சொல்லக்கூடியது இல்லையா? ஃபர்ஸ்ட் ஒன் அவன், அதை இல்லாட்டா அவர் அப்படிங்கிறது he, a lesson அப்படிங்கிறது செகண்ட் இல்லையா? அதாவது அவர் பாடம், will have taught அப்படிங்கிறது வந்து ஸோ கற்பித்திருப்பார் அப்படின்னு சொல்கிறோம். அப்போ இதுதான் என்ன வரும்? தேர்ட் ஃபார்மில் வரும். So he will have taught a lesson அப்படிங்கிறது. ஸோ இது வந்து நம்ம ஜென்ரலாகவே நிறைய இடங்கள்ல பேசலாம். ஒரு டீச்சர் தான் டீச் பண்ணுவாங்கன்னு கிடையாது. பெரியவங்க எல்லாருமே ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் நமக்கு சொல்லி கொடுத்துட்டே தான் இருப்பாங்க இல்லையா? எல்லாருமே சின்ன குழந்தை கூட ஒரு சின்ன கர்டசியான ஒரு விஷயங்கள் நமக்கு சொல்லிக் கொடுப்பாங்க. ஸோ அப்போ அதுலேருந்து நம்ம என்ன பண்ணலாம்? ஒரு விஷயத்தை கற்றுக்கிறோம் அப்படிங்கிறது தான். லெசனுங்கிறது which is not indicate of நம்ம டெக்ஸ்ட் புக்கில் இருக்கக்கூடிய லெசன்ஸ் அப்படின்னு கிடையாது. ஸோ எல்லாத்துலேருந்தும் ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் நம்ம கற்றுப்போம். நம்மளே பேசும்போது this is a lesson அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ அந்த மாதிரி தான் என்ன சொல்றது, லெசன் அப்படிங்கிறத எடுக்கிறேன். நீங்கள் வேற ஏதாவது கூட எடுத்துக்கலாம். He will have taught a story, he will have taught a novel to write. So அவங்க நாவல் எப்படி எழுதலாம்னு எனக்கு சொல்லி கொடுத்தார்கள். ஸோ அந்த மாதிரிலாம் கூட நம்ம என்ன பண்ணலாம், மேக் பண்ண ஆரம்பிக்கலாம். இந்த இடத்துல ஹீ அப்படிங்கிறதான் யூஸ் பண்ணணும்னு கிடையாது. இதுக்கு பதில் நம்ம என்ன பண்ணலாம், நேமிங்ஸும் யூஸ் பண்ணலாம். அப்போ நேமிங் அப்படின்னு வரும்போது என்னது, ஏதாவது ரவி, ராமு, ஸோ நம்ம என்ன சொல்கிறோமோ நம்ம அந்த நேம்ஸை யூஸ் பண்ணலாம். ஸோ நீங்கள் என்ன ஜெண்டரை குறிக்கிறீங்களோ அதுக்கு ஏற்றார் மாதிரி தான் இந்த இடத்துல நமக்கு இண்டிகேட் ஆகும். இங்கே வந்து நமக்கு என்ன பண்ணுறோம், மேல் ஜெண்டரை குறிக்கிறோம்னா அந்த கற்பித்திருப்பார் அப்படின்னு வரும். ஃபீமேல் ஜெண்டரை குறிப்போம் குறிக்கிறோம் அப்படின்னா கற்பித்திருப்பாள் அப்படிங்கிறத இண்டிகேட் பண்ணுற மாதிரி இருக்கும். அப்போ ஒவ்வொரு ஜெண்டருக்கு ஏற்ற மாதிரி அந்த வாக்கியத்தினுடைய ஆன்சர் நமக்கு இண்டிகேஷன் கரெக்டாக இருக்கணும். ஸோ ஒரு சப்ஜெக்ட், ஒரு வேர்ப் ஃபார்ம், அதை எப்படி ஃபுல்ஃபில் பண்ணுறோம் அப்படிங்கிறது தான். ஸோ இன்றைக்கான சென்டென்ஸ் வந்து டீச் டாட் டாட் அப்படிங்கிறத வச்சு நம்ம பண்ணியிருக்கோம்னு நினைக்கிறேன். இது ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். இந்த டீச் டாட் டாட் வச்சு நிறையவே மேக் பண்ணுங்கள். டென்னுன்றது கூட கிடையாது, லிஸ்ட் ஆஃப் நிறைய வித்தியாசமான விஷயங்களை வச்சு மேக் பண்ணிட்டே வாங்க. அப்போ தான் உங்களுக்குமே பேசும்போது ஈஸியாக இருக்கும். ஸோ அடுத்த கிளாஸில் அடுத்த இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு சென்டென்ஸோட உங்களை மீட் பண்ணுறேன். Thank you.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் therinthu kolvom.
ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான விஷயங்களை பார்த்துட்டு வரோம். இன்னைக்கு இவர் என்ன சொல்ல போறாரு அப்படிங்கறத பாருங்க.
Vasanth T V ரசிகர்களுக்கு வணக்கம். இன்னைக்கும் நம்மளுடைய therinthu kolvom நிகழ்ச்சியில உங்களுக்காகவே தெரியாத பல விஷயங்களை கொண்டு வந்திருக்கேன். டைனோசர் அதெல்லாம் எம்மா பெருசா இருக்கு, ஆனா இருந்தாலும் முன்னாடி இருக்கிற ரெண்டு கை மட்டும் அதுக்கு குட்டியா இருக்கும். இது ஏன்னு கவனிச்சிருக்கிறீங்களா? சரிப்பா, ஏதோ அப்படி வளர வேண்டியது வளர்ந்துருச்சு, என்ன பண்ண முடியும் அப்படின்னு நீங்க யோசிக்கிறது எனக்கு புரியுது. அதாவது பாடி எப்பவுமே அதோட உருவமே ரொம்ப பெருசுங்க, ஆனா அதோட ஃபாஸ்ட் மூவ்க்காக முன்னாடியும் ரொம்ப பெரிய கைகள் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, அதெல்லாம் ரொம்ப ஃபாஸ்டா மூவ் பண்ண முடியாது. அதுவே அந்த இடத்துல குட்டி இருந்துச்சுன்னா வெயிட் கம்மி ஆகுதுல்ல, ஸோ எல்லா பேலன்ஸுமே ரெண்டு காலுக்கே வந்துடும். ஸோ எப்படி நம்ம ஹியூமன்ஸ் நடக்கிறோமோ அதே மாதிரி டைனோசர்ஸும் ரொம்ப வேகமாக நடக்கணும் அப்படின்றதுக்காக தான் கைகள் ரொம்ப சின்னதாச்சுன்னு சொல்லி ரிசர்ச்லலாம் கண்டுபிடிச்சிருக்காங்க. இது மட்டும் கிடையாது, ஏதோ ஒரு கிரிப்புக்காக. இப்போ உதாரணத்துக்கு ரெண்டு டைனோசர்ஸ் கட்டி பிடிக்குதுன்னு வச்சுக்கோங்க, அதுக்கு கிரிப் வேணும் பார்த்தீங்களா, அந்த கிரிப்பா இந்த குட்டி கைகளை தான் யூஸ் பண்ணுமா. இப்படிலாம் ஸ்டடியில கண்டுபிடிச்சிருக்காங்க. எயிட்டீன் நைன்டி த்ரீல விளையாட்டுத்தனமா ஒரு விஷயம் பண்றேன் பாருங்க அப்படின்னு சொல்லி பிராங்க் பண்றதுக்காக ரிச்சர்ட் என்ன பண்ணிருக்காரு, தனியா கம்ப்யூட்டர்ல ஒரு மேட்டரை கண்டுபிடிச்சிருக்காருங்க. ஆக்சுவலாக என்னன்னா, கம்ப்யூட்டரை நீங்கள் யூஸ் பண்ணிட்டு இருக்கும்போது டப்புன்னு அது நின்றும், ஸ்டக் ஆகிடும், இல்லை வேற ஒரு இதுக்குள்ள பூட் ஆகி போயிடும். இப்படிலாம் பண்ணும் அப்படின்றதுக்காகவே கோடிங் ஒன்று பண்ணி ஒரு சின்ன மேட்டரை கண்டுபிடிச்சிருக்காரு. ஆனால் அது என்ன தெரியுமா, it's called virus. அதான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் கண்டுபிடிக்கப்பட்ட வைரஸ். அது பிராங்க் பண்றதுக்காக கண்டுபிடிச்சு அதுக்கப்புறமா நீங்க பிராங்க் தானே பண்ணிருக்கீங்க, நாங்கள் ஃப்ராங்காக ஒன்று பண்றோம் பாருங்க அப்படின்ற மாதிரி ஆளாளுக்கு இதை யூஸ் பண்ணி தப்பான வேலைகள்லாம் பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க. ஆக்சுவலாகவே சின்னதாக விளையாட்டுக்காக கண்டுபிடிக்கப்பட்ட வைரஸ். அப்படி ஒரு வேலை கண்டுபிடிக்கல போனா இப்போ அது வளர்ந்துருக்குமா அப்படின்றது டவுட்டு தான். ஆன்டி வைரஸ் போடாமே நம்ம எல்லாருமே நம்ம சிஸ்டம் ஜாலியாக யூஸ் பண்ணிட்டு இருந்திருப்போம். அக்கேஷனோ வெக்கேஷனோ எப்படினாலும் சரி படால்னு நமக்கு திஷ்டி விழுந்துரும். அப்பதான் டப்ப டப்ப டப்பட்டன்னு வளர்ந்துகிட்டே இருப்போம். நாலு பேருக்கு இது தெரிஞ்ச உடனே சட்டுன்னு நம்ம இறக்கி விட்டுருவாங்க. அதான் திஷ்டி அப்படின்னு சொல்லுவாங்க, ஈவிலை அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா இந்த ஈவிலையை இப்போ வரைக்கும் தாய்லாந்துல ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா எந்த குழந்தை பிறந்தாலும் அந்த குழந்தை செம்ம கியூட்டா இருக்குன்னே வச்சுக்கோங்க, அழகா இருக்கு அப்படின்னு சொல்லவே கூடாதான். ஏன்னா அந்த குழந்தை இவ்வளவு அசிங்கமா இருக்கு அப்படின்னு தான் சொல்லணுமா. ஏன்னா அதுக்கு ஈவிலையோடைய அட்டாக் வந்துடக்கூடாது அப்படின்னு நிறைய ஆவிகள் அந்த ஸ்பிரிட்லாம் நம்புறாங்க. அதனால பேட் ஸ்பிரிட் எதுவுமே அந்த குழந்தைக்கு வந்துடக்கூடாது அப்படின்றதுக்காக இதை தொண்டு தொட்டு பாரம்பரியமா எல்லாரும் அதை பண்ணி வந்துட்டு இருக்காங்களாம். ஸோ அதனால தாய்லாந்துக்கு நீங்க அந்த தடவை போகும்போது ஏதாவது வார்டன் போய் பாருங்க, அங்க குழந்தை பிறந்தோன்னு என்ன சொல்றாங்கன்னு. ஆர்மியில் அவங்க கண்டுபிடிச்ச மாதிரியான கோட் வேர்ட்ஸும் சரி, இல்ல அவங்க அவங்க ப்ரிடெக்டர்ஸ் கிட்ட இருந்து அவங்கள ப்ரொடெக்ட் பண்ணிக்கிறதுக்கு பண்ணக்கூடிய விஷயங்களும் சரி, யாராலையுமே பண்ண முடியாது. அவங்க பிரெயின் மட்டும் தனியா செஞ்ச மாதிரி யோசிக்க ஆரம்பிச்சிடும். அப்படிதான் சிம்பிளா ஒரு மேட்டரை பண்ணிருக்காங்க. ஜெர்மன்ல வேர்ல்டு வார் அப்போ அடிக்கடி ஸ்பை நிறைய பேர் உள்ள வந்துடுறாங்க, நம்ம என்ன பிளான் போட்டாலும் வெளியே தெரிஞ்சிருது, இந்த மாதிரி நிறைய இடத்துக்கு பிரச்சனைகள் வந்திருக்கு, அதனால நமக்கு அந்த ப்ராப்ளம் வரக்கூடாது அப்படின்றதுக்காக எல்லாரையுமே லெஃப்ட் ஹேண்ட்ல சாப்பிட வச்சிருக்காங்க. ஆக்சுவலாக எல்லாருமே ரைட் ஹேண்டர் தான், ஏன்னா ரைட்ல ரொம்ப பவர் இருக்கும். ஆனா அவங்களுடைய ஆஃபீஸர்ஸ் மட்டும் லெஃப்ட் ஹேண்ட்ல சாப்பிட வச்சிருக்காங்க. இது ரொம்ப வருஷங்களா வேற யாருக்குமே தெரியாம இருந்திருக்கு. ஸோ யாராவது ரைட் ஹேண்ட்ல சடனா வந்து சாப்பிட்டாங்கன்னு வச்சுக்காங்க, சட்டுன்னு மாட்டிப்பாங்க. ஏன்னா என்னதான் அவங்க கன் எல்லாத்தையும் ரைட் ஹேண்ட்ல ஹோல்ட் பண்ணாலும் அவங்க சாப்பிட்றது மட்டும் லெஃப்ட் ஹேண்ட்ல சாப்பிடுவாங்க. ஸோ இதுலயே ஈஸியா கண்டுபிடிச்சிடலாம் ஸ்பை யாருன்னு. இந்த உலகம் ரொம்ப கொடுமையான நிலைமைக்கு போயிட்டு இருக்குங்க. ஏன்னா டூத் பிரஷ் வச்சிருக்கிறவங்களை விட ஸ்மார்ட் போன்ஸ் வச்சிருக்கிறவங்க அதிகம்னு இப்போ ஒரு ரிசர்ச்ல கண்டுபிடிச்சிருக்காங்க. சரி, சும்மா தோராயமா ஒரு மேட்டர் வைங்களேன். நானூறு கோடி டூத் பிரஷ் இருக்கு, ஆனா ஐநூறு கோடி மொபைல் ஃபோன்ஸ் இருக்கு யூசேஜ்ல. ஸோ டூத் பிரஷ்ஷை யூஸ் பண்றவங்க கம்மியா இருக்காங்க, மொபைல் ஃபோன்ஸை யூஸ் பண்றவங்க அதிகமா இருக்காங்க. இவங்க எல்லாரையும் கொஞ்சம் கால்குலேட் பண்ணி பார்க்கும்போது மொபைல் ஃபோன் வாங்க அவங்க கிட்ட காசு இருக்கு, டூத் பிரஷ் வாங்க காசு இல்லையா? புரியலையே. இன்னைக்கு நம்மளுடைய therinthu kolvom நிகழ்ச்சியிலையும் தெரியாத பல விஷயத்தை தெரிஞ்சுக்கிறாச்சு. இதே மாதிரி அடுத்த எபிசோட்ல நிறைய கண்டென்ட்டோட உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். And this is bye from Vijayasri. Take care.
Finally நம்மளோட ஷோவோட எண்டுக்கு வந்தாச்சு. இன்னைக்கு நம்மளோட ஷோல பார்த்த எல்லா செக்மெண்ட்ஸுமே உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இதே மாதிரி ஒரு சூப்பரான எபிசோடோட மீண்டும் சந்திப்போம். Until then, it's bye from Farida and Manjal Veyil Maalai team.